இந்த மாதிரி நீங்கள் ப்ளவுஸ் கட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அளவு ப்ளவுஸில் என்ன அளவு இருக்குதோ அந்த அளவு உங்களுக்கு துல்லியமாக வரும். எந்த ஒரு மாற்றமுமே இருக்காது. நீங்கள் இந்த அளவு ப்ளவுஸ்லேருந்து ஏதாவது ஒன்று மாற்றி வச்சிட்டிங்க அப்படின்னா, அதாவது இந்த ப்ளவுஸ் தான் அளவுக்கு அப்படின்னு கொடுத்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த அளவு ஃபுல்லாக கரெக்டாக இருக்கும். இதுலேருந்து நம்ம ஏதாவது ஒரு சின்ன சேஞ்ச் பண்ணால் கூட அது வந்து ஃபுல் ப்ளவுஸுமே பாதிக்கும். இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறதா இருந்ததுன்னா, நம்ம இந்த கணக்கு வந்து நம்மளுக்கு தெரியும். ஆனால் இந்த கணக்கை விட இந்த கையளவு வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குன்னு வச்சுக்கிடுவோமே, அந்த மாதிரி வச்சுட்டாங்க அப்படின்னா அவங்களோட உடம்புக்கு அதையே போட்டு போட்டு பழகிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியே நம்ம தைச்சாதான் அவங்களுக்கு வந்து கரெக்டாக வரும். நம்ம அதில் வந்து சேஞ்ச் பண்ணணும் அப்படின்ட்டு நம்ம மாற்றி வச்சு அவங்களுக்கு அது சின்னதாகிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து அவங்க ஒரு கம்ப்ளைண்ட்டாக பார்த்துட்டாங்க அப்படின்னா அவங்களே வச்சு காமிப்பாங்க. ஏன்னா ஆல்ரெடி எனக்கு நடந்திருக்குது. இந்த மாதிரி கையை வந்து இப்படி வச்சு பார்த்துட்டு அவங்களுக்கு வந்து நம்ம சொன்னால் புரியாது அவங்களுக்கு. இந்த மாதிரி நம்ம அவங்க கையை வச்சுட்டு இந்த இறக்கம் வந்து ஜாஸ்தியாக வந்திருக்கு அப்படிங்கிறதையே கம்ப்ளைண்ட்டாக நம்மளுக்கு சொல்லுவாங்க. ஸோ அதனால் அளவு ப்ளவுஸ் எப்போவுமே கொடுத்தாங்கன்னா அந்த அளவு ப்ளவுஸில் என்ன இருக்கோ அதை அப்படியே இந்த மாதிரி மார்க் பண்ணி நம்ம கட் பண்ணுறது ரொம்பவே நல்லது. நீங்கள் அதிலேருந்து மாற்றிட்டீங்க அப்படின்னா அதுவே அவங்களுக்கு பெரிய கம்ப்ளைண்ட் ஆயிரும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு அளவு ப்ளவுஸை வச்சு நம்ம எப்படி ப்ளவுஸ் கட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா பிகினர்ஸ் கூட ஈஸியாக நம்ம blousecutting வந்து பண்ணிக்கலாம். அதாவது இது வரைக்கும் ப்ளவுஸ் கட்டிங்னா என்னன்னு தெரில அப்படிங்கிறவங்க கூட ஈஸியாக இதில் கட் பண்ணலாம். அந்த லெவலுக்கு நான் பொறுமையாக உங்களுக்கு சொல்லித்தரேன். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம லைனிங் கிளாத் எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் நார்மல் ப்ளவுஸ் வெட்ட போகிறீங்கன்னா அந்த நார்மல் கிளாத் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த ஜாயிண்ட் வருது பார்த்தீங்களா, இந்த இடம் வந்து நம்மளை பார்க்க இருக்கிற மாதிரியும் ஆப்போசிட் சைடில் இந்த ஓப்பன் வர மாதிரியும் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி வச்சதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஸ்கேல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ரெண்டு லைன் போட்டுக்கோங்க. 1.5 இன்ச்சு கேப் போட்டுக்கோங்க. இந்த லைன் போட்டதுக்கப்புறம் அளவு ப்ளவுஸை இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. கரெக்டாக அந்த பேக் சைடு உள்ளது மட்டும் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த தையல் வருது பார்த்தீங்களா, இந்த ரெண்டு தையலையும் சைடு தையல் ரெண்டு தையலையும் இந்த மாதிரி ஒன்றா பிடிச்சிக்கிட்டு இதில் சென்டர் பகுதியை இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்துகிட்டு இந்த தையல் வர்ற இடத்த இந்த எட்ஜில் வச்சு இந்த மாதிரி வச்சுட்டு மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் நம்மளுக்கு ரெடியான அளவு. இதுக்கு அடுத்தது நம்ம இந்த சென்டரில் டாட் பிடிக்கும் பார்த்தீங்களா, இதுக்கு ஒரு இன்ச்சும் சைடு வந்து தையல் தும்பு விடணும். இந்த சைடு தையல் தும்பு விட்டுருக்கோம் பார்த்தீங்களா, இதுக்கு வந்து ஒரு 1.5 இன்ச்சும் வச்சு நம்ம இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸில் வந்து அரை இன்ச்சு கீழே இறக்கம் வைக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி கைக்கும் அரை இன்ச்சு இறக்கம் வைக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. நான் அதை மட்டும் இதில் மார்க் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு இறக்கம் எதுவும் வைக்க வேண்டாம் அப்படின்னா இந்த ஒரு இடத்த மட்டும் ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் மற்றது எல்லாத்தையும் இதே மாதிரியே பண்ணிக்கோங்க.
இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம இந்த மாதிரி பிடிச்சிருந்தோம் பார்த்தீங்களா, இந்த இடத்துல ஒரு மார்க் ஒன்று பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த ஷோல்டர் தையல் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த ஷோல்டர் தையலும் இன்னொரு சைடு உள்ள ஷோல்டர் தையலையும் இந்த மாதிரி சேர்த்துக்கிட்டு கழுத்தோட சென்டர் பகுதியை இந்த மாதிரி எடுத்து இதில் ஒரு சின்ன மார்க் ஒன்று பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இந்த ரெண்டு மார்க்கையும் சேர்த்தாப்புல இந்த மாதிரி பிடிச்சி கழுத்து இறக்கத்தை இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. இதில் வந்து கால் இன்ச்சு விட்டு இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த டாட் வருது பார்த்தீங்களா, டாட் சைடும் இந்த ஷோல்டர் சைடும் இந்த மாதிரி இப்படி பிடிச்சிக்கோங்க. ஒருவேளை டாட் உங்களுக்கு தள்ளி போட்டிருக்கிறாங்க அப்படின்னா கரெக்டாக அந்த பகுதியை இந்த மாதிரி பிடிச்சி ஸ்ட்ரைட் லைனை மட்டும் இந்த மாதிரி பிடிச்சிக்கிட்டு லென்த் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத இதில் அப்படியே வச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ லென்த் பார்த்தீங்கன்னா இந்த அளவு வருது. ஸோ இந்த ஷோல்டருக்கு வந்து நம்ம ஒரு கால் இன்ச்சு விட்டு இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹூக் பட்டி சைடு எடுத்துக்கோங்க. ஹூக் பட்டி சைடு எடுத்துகிட்டு இந்த சைடு அளவு வந்து இப்போ நம்ம மார்க் பண்ண போகிறோம். இப்போ நம்ம பேக் தான் வெட்ட போகிறோம். இருந்தாலும் நம்ம பேக் சைடு உள்ள அளவை நம்ம மெஷர் பண்ண போகிறதில்ல. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சைடு தையல் வந்து நம்மளுக்கு ஃப்ரண்ட்டுக்கும் பேக்குக்கும் ஒரே அளவு வரணும். சில ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா இந்த ஆம் ஹோல் ரவுண்ட் வருது பார்த்தீங்களா, இந்த இடத்துல ஜாயிண்ட் வந்து அப் அண்ட் டவுனில் இருக்கும். ஸோ அந்த இதை நம்ம சரி பண்ணுறதுக்காக தான் ஃப்ரண்ட் சைடில் உள்ள அந்த சைடு அளவை மட்டும்தான் நம்ம ஃபுல்லாகவே ப்ளவுஸ் ஃபுல்லாகவே அப்ளை பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு இந்த மாதிரி நம்ம வச்சுட்டு இப்போ நீங்கள் அரை இன்ச்சு இறக்கம் வைக்கல அப்படின்னா கரெக்டாக இந்த இடத்துல வச்சு நீங்கள் மார்க் பண்ணணும். இப்போ நான் இறக்கம் வச்சுருக்கிறதுனால இந்த மாதிரி வச்சுட்டு நான் மார்க் பண்ணுறேன். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சைடு தையல் வருது பார்த்தீங்களா, இந்த இடத்துல இருந்து கரெக்டாக அந்த கை ஏறுது பார்த்தீங்களா, அது வரைக்கும் உள்ள அளவு இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம அதில் காலிஞ்சு விட்டு கரெக்டாக மார்க் பண்ணியிருக்கிறோம். ஸோ இப்போ வந்து நம்ம ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஸ்ட்ரைட் லைன் போட்டதுக்கப்புறம் கழுத்தளவு வந்து 2.75 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கலாம். பொதுவாகவே நீங்கள் 2.75 வச்சிங்கன்னா எல்லா ப்ளவுஸுக்குமே மேக்ஸிமம் செட் ஆயிரும். ரொம்ப சின்ன ப்ளவுஸ் இப்போ 30 இன்ச்சு அந்த மாதிரி இருந்ததுன்னா ஒரு 2.5 அந்த மாதிரி வச்சுக்கோங்க. அடுத்தது ஷோல்டர், இதில் உள்ள அளவை இப்படி வச்சுக்கலாம். இந்த சைடு ஒரு 1/4 இன்ச்சு விட்டுக்கோங்க. அந்த சைடு தையல் தும்புக்கு ஒரு 1/4 இன்ச்சு விட்டுட்டு இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு இதில் ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன். இப்போ இந்த லைன் நீங்கள் போடும்போது கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த லென்த் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். 5.75 இன்ச்சு வருது. ஸோ இதே 5.75 தான் இந்த சைடு வரணும். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா கூட வரலாம். ஆனால் 5.75க்கு பதிலாக 5.5 இன்ச்சு நீங்கள் வைக்கிறது வந்து உங்களுக்கு ப்ளவுஸில் கம்ப்ளைண்ட் வரும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஷோல்டர் அளவு தான் நம்மளுக்கு இப்படி நேராக வந்தால் தான் உங்களுக்கு பேக் சைடு வந்து உட்காரும். ஒருவேளை நீங்கள் உள்ளே இந்த கட்டிங்கை கொண்டு வந்துட்டீங்கன்னா ஃப்ரண்டில் வந்து இன்னும் உள்ளே வரும். ஸோ அந்த இதில் வந்து உங்களுக்கு பேக் சைடு வந்து இந்த இடத்துல பிடிக்க ஆரம்பிச்சிடும். இந்த இடத்துல பிடிக்கிறதுனால உங்களுக்கு என்ன ஆகும்னா இந்த இடத்துல வந்து சுருக்கு விழ ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் இந்த ஸ்ட்ரைட் கோடு வந்து நம்ம போடுறோம் பார்த்தீங்களா, அது ஒன்று ஸ்ட்ரைட்டாக இருக்கணும், அப்படி இல்லைன்னா கிராஸாக அந்த சைடு மாக்க இருக்கணும். உள்ளே வந்து நீங்கள் எடுத்துகிட்டு வரக்கூடாது.
இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா உடம்பளவு வந்து நம்ம எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத மெஷர் பண்ணிக்கலாம். ப்ளவுஸ் இந்த மாதிரி ஃப்ளாட்டாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த சென்டரில் மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த மார்க்கில் இருந்து சைடு தையல் வந்து கை தச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த சைடில் இருந்து இந்த அளவு எவ்வளோ வருது அப்படிங்கிறத பாருங்கள். இதில் வந்து 10.5 இன்ச்சு வந்திருக்குது. அதே மாதிரி இந்த சைடும் இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 10.5 இன்ச்சு வந்திருக்குது. ஸோ இந்த 10.5 இன்ச்சை நம்ம இதில் வைக்க போகிறோம். இப்போ இந்த 10.5 இன்ச்சை வச்சு இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு இது வந்து எக்ஸ்ட்ரா உள்ள அளவு. இப்போ இதில் மார்க் பண்ண பார்த்தீங்களா, இதுதான் நம்மளுக்கு தையல் வர வேண்டிய இடம். ஸோ அதில் வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்து ஆம்ஹோல் ரவுண்டு நம்மளுக்கு எவ்வளோ வேணும் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். ஆம்ஹோல் அளவு எப்படி பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தையல் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, சைடு தையல், கை ஏற்றிருக்கிறதுல சைடு தையல், இந்த சைடு தையல் இந்த மாதிரி பிடிச்சிட்டு உங்களுக்கு ரெண்டு சைடுமே சுருக்கு எதுவும் இல்லாத லெவலுக்கு கரெக்டாக இந்த மாதிரி இழுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சுட்டு கரெக்டாக இந்த இடத்துல இருந்து இந்த தையல் எவ்வளோ வருது அப்படிங்கிறத பாருங்கள். 8.25 இன்ச்சு வந்திருக்குது. ஸோ இந்த 8.25 தான் நம்ம இதில் வைக்கணும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 8.25 இன்ச்சு வந்துருச்சு. ஸோ அந்த 8.25 இன்ச்சு நீங்கள் மெஷர் பண்ணும்போது இந்த இடத்துல நம்ம ஆல்ரெடி 1/4 இன்ச்சு விடணும். ஸோ இந்த 1/4 இன்ச்சை விட்டுட்டு இந்த இடத்துல இருந்து உங்களுக்கு 8.25 கரெக்டாக வருதாங்கிறத செக் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த 1/4 இன்ச்சு விட்டு 8.25 வர்ற மாதிரி இதில் மார்க் பண்ணியிருக்கிறோம். இப்போ அடுத்து கழுத்தளவு. கழுத்தளவு எப்போவுமே எப்படி மார்க் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சென்டரில் நீங்கள் மார்க் பண்ணிட்டீங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி ரெண்டாக வச்சு நீங்கள் கழுத்தளவு மார்க் பண்ணிங்கன்னா தப்பு வர வாய்ப்பு இருக்கும். இந்த சென்டர் அளவை வந்து நம்ம மார்க் பண்ணிவிட்டு இந்த ஷோல்டர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்த ஷோல்டரில் கரெக்டாக வைங்க. இந்த மாதிரி வச்சுட்டு ஒரு காலிஞ்சு நீங்கள் விட்டுருப்பீங்களா, அந்த காலிஞ்சு விட்டு இந்த மாதிரி வைங்க. வச்சுட்டு இந்த இடத்துல கரெக்டாக இந்த சென்டரை இப்படி வைங்க. அப்படி வச்சிட்டிங்கனாலே உங்களுக்கு கழுத்தளவு என்னவோ அது கரெக்டாக உங்களுக்கு கிடச்சிரும். ஸோ இதில் வந்து நம்ம காலிஞ்சு விட்டு இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. இந்த காலிஞ்சு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஹெம்மிங்கோ இல்லைன்னா அடிச்சு திருப்புறதுக்கோ இந்த காலிஞ்சு நம்ம விட்டு இதில் மார்க் பண்ணிட்டோம்னா இதை அடித்து திருப்பினதுக்கப்புறம் இந்த அளவு உங்களுக்கு கரெக்டாக கிடச்சிரும். இப்போ நம்ம இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இந்த ரெண்டு அர்க்காத்து வந்து போட்டுக்கோங்க. இந்த ரெண்டு அர்க்காத்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இதில் போட்ட அர்க்காத்து வந்து இந்த அளவுக்கு தான் நம்ம மடிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும், இந்த இடத்துல போட்டிருக்க அர்க்காத்து இந்த இடத்துல தான் தையல் வரணும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த நம்ம அர்க்காத்து போட்டிருக்கிறோம். ஸோ இந்த அர்க்காத்து நீங்கள் போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்தது வந்து, அதாவது இந்த ப்ளவுஸை தைக்கும்போது லாஸ்ட்டாக நம்ம பார்க்க வேண்டிய அளவு ரெண்டே ரெண்டு அளவு தான். ஒன்று வந்து இடுப்பு சுற்றளவு. இடுப்பு சுற்றளவு எவ்வளோ இருக்குங்கிறத இந்த ப்ளவுஸில் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா கையோட எட்ஜில் இந்த ரவுண்டு வருது பார்த்தீங்களா, இந்த ரவுண்டு அளவு வந்து எவ்வளோ அப்படிங்கிறத மட்டும்தான் பார்க்கணும். இது ரெண்டை மட்டும்தான் நீங்கள் அளவு ப்ளவுஸை வச்சு பார்க்க வேண்டியது. மீதி எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த அருக்காத்து இருக்குது பார்த்தீங்களா, இந்த அருக்காத்தையே நம்ம அருக்காத்தில் வர்ற மாதிரியே தையலை கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா இந்த அளவுகள் எல்லாம் உங்களுக்கு பர்ஃபெக்டாக கிடைக்கும். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா கைப்பகுதி வந்து நம்ம வெட்டிக்கலாம். கைப்பகுதி வெட்டுறதுக்கு இந்த மாதிரி ப்ளவுஸ் வந்து நம்ம ஆல்ரெடி பேக் சைடு கட் பண்ணோம் பார்த்தீங்களா, அதே கிளாத்தில் ஆப்போசிட் சைடு போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு இந்த கிளாத்து ஆல்ரெடி ரெண்டாக மடிச்சிருக்குது. இப்போ வந்து நம்ம இதை நாலாக மடிக்க போகிறோம். இந்த மாதிரி நாலாக மடிச்சுட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்கலாம். இப்போ இந்த ஸ்ட்ரைட் லைன் போட்டதுக்கப்புறம் நீங்கள் நார்மல் ப்ளவுஸ் வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு 1.5 இன்ச்சுக்கு இந்த மாதிரி வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இல்லை லைனிங் ப்ளவுஸ் நீங்கள் அடித்து திருப்ப போகிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி அரை இன்ச்சு மட்டும் விட்டால் போதும். இப்போ இதில் வந்து எனக்கு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா வைக்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அந்த அளவை நான் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா கையோட லென்த் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இந்த மாதிரி கரெக்டாக ஸ்ட்ரைட்டாக ஃபஸ்ட்டு வந்து இந்த சைடு தையல் வரும் பாருங்கள், இந்த சைடு தையலை இந்த மாதிரி பிடிங்க. பிடிச்ச உடனே உங்களுக்கு சென்டர் பகுதி கிடச்சிரும். ஸோ இந்த சென்டர் பகுதியை இந்த மாதிரி பிடிச்சிட்டு ஆம்கோல் தையல் வருது இந்த சென்டர் பகுதியை இந்த மாதிரி பிடிச்சிட்டு இந்த ஷோல்டரில் தையல் போட்டுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த ஷோல்டர் தையலை இந்த மாதிரி பிடிங்க. பிடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு கையோட லென்த் எவ்வளவோ அந்த லென்த் உங்களுக்கு கிடச்சிரும். ஸோ அதை வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணதுக்கப்புறம் கால் இன்ச்சு நம்மளை தையல் தும்புக்கு எக்ஸ்ட்ரா வைக்க போகிறோம், அதையும் வச்சாச்சு. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா அதே மாதிரியே இந்த மாதிரி பிடிச்சிக்கிட்டு இந்த சைடு தையல் வருது பார்த்தீங்களா, அதோட அளவை இதில் வச்சு இப்படி மார்க் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி மார்க் பண்ணதுக்கப்புறம் இந்த சைடு தையல் வருது பார்த்தீங்களா, இது வந்து இப்போ இந்த சைடு தையல் வருது பார்த்தீங்களா, இந்த சைடு தையலோட அளவு வந்து லென்த் எவ்வளோ வைக்கணும் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரண்டில் ஹூக் பட்டி இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஹூக் பட்டியில் கரெக்டாக இந்த சைடு கை ஏற்றிருக்கோம் பார்த்தீங்களா, இதோட அளவு நீங்கள் வச்சிங்கன்னா பேக் சைடும் ஃப்ரண்ட் சைடும் நம்மளுக்கு கரெக்டாக கிடைக்கும். ஏன்னா இப்போ நீங்கள் இதில் வந்து நம்ம பேக் வெட்டும்போது ஃப்ரண்டில் இந்த ஹூக் பட்டி அளவு தான் நம்ம எடுத்திருந்தோம். ஸோ இந்த அளவுக்குலேருந்து நம்ம மைனஸ் பண்ணி இந்த அளவை வச்சோம் அப்படின்னா கரெக்டாக வரும். இல்லை நீங்கள் இன்னொரு சைடில் உள்ள கையை நீங்கள் இந்த மெஷர்மெண்ட் பண்ணீங்க அப்படின்னா அப் அண்ட் டவுன் இருந்தது அப்படின்னா கை வந்து ஷார்ட் ஆயிரும். ஸோ அதனால் இந்த அளவை கரெக்டாக நம்ம இதில் வச்சு இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். 1/4 இன்ச்சு தையல் தும்பு விட்டுக்கலாம். இந்த மாதிரி மார்க் பண்ணதுக்கப்புறம் இப்போ நம்மளுக்கு 8.25 இன்ச்சு வரணும். ஸோ 8.25ங்கும்போது இந்த இடத்துல இருந்து 8 இன்ச்சு வச்சிங்கன்னா உங்களுக்கு 8.25 இன்ச்சு கிடச்சிரும். இந்த மாதிரி வச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு ஆம்ஹோல் ரவுண்ட் எடுத்துக்கலாம். இப்போ இதில் ஃப்ரண்ட் சைடுக்கு வந்து நம்ம எக்ஸ்ட்ரா அந்த மாதிரி மார்க் பண்ண போகிறோம். இதில் வந்து ஒரு கொஞ்சமாக இந்த மாதிரி கிராஸ் எடுத்து இது வந்து ஃப்ரண்ட்டுக்கு வர்ற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா ப்ளவுஸோட ஃப்ரண்ட் பார்ட் வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். அது எப்படி கட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஆல்ரெடி வெட்டி வச்சுருப்பீங்கள்ல பேக் சைடு, அந்த பேக் சைடு அளவை வந்து அப்படியே எடுத்து இந்த மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதில் உள்ள அளவுகளில் எதெல்லாம் நம்ம மார்க் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சைடு வந்து வருது பார்த்தீங்களா, இந்த சைடில் வந்து ஸ்ட்ரைட் லைன் ஒன்று போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த ஷோல்டர் பகுதியில் அதே மாதிரி மறுபடியும் ஒரு ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்கோங்க. இப்போ அடுத்து வந்து ஷோல்டரோட அளவு எவ்வளோ இருக்குதோ அந்த அளவை அப்படியே இதில் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து ஆம்ஹோல் ரவுண்டு, அந்த ரவுண்டும் எக்ஸ்ட்ரா உள்ள அளவையும் வச்சு இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு இந்த ரவுண்டை அப்படியே நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ரவுண்டை மார்க் பண்ணதுக்கப்புறம் ஃப்ரண்ட் நெக்கு இறக்கம் வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத இந்த ஹூக் பட்டி சைடு எப்போவுமே நீங்கள் மார்க் பண்ணும்போது ஃப்ரண்ட் சைடு வந்து இந்த ஹூக் பட்டி சைடே ஃபுல்லாக வச்சுக்கோங்க.
இந்த மாதிரி 1/4 இன்ச்சு விட்டுட்டு நம்ம இதில் இந்த மாதிரி வச்சு கரெக்டாக இந்த இடத்துல இந்த கோடு வந்திருக்கு பார்த்தீங்களா, நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த மார்க்குக்கு ஒரு 1/4 இன்ச்சு தள்ளி வர்ற மாதிரி இந்த மாதிரி பிடிச்சிட்டு நெக்கை இந்த மாதிரி நம்ம 1/4 இன்ச்சு விட்டு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த சைடு இறக்கம் எவ்வளோ வருது அப்படிங்கிறத பார்த்துட்டு அந்த இடத்துல இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு இப்போ இந்த சைடில் கீழே ஒரு 1/4 இன்ச்சு தையல் தும்புக்கு நம்ம விட்டுருந்தோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த சென்டரில் டாட் வருது பார்த்தீங்களா, இந்த டாட்டுக்கு நம்ம ஒரு 3/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விடணும். விட்டுட்டு அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக பிடிங்க. இந்த டாட்டை வந்து இந்த டாட்டு பிடிச்சிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த இடத்துல இந்த மாதிரி பிடிச்சிட்டு இதை வந்து ஸ்ட்ரைட்டாக பிடிச்சிக்கங்க. ஸ்ட்ரைட்டாக பிடிச்சிட்டு மேலே ஷோல்டரில் இருந்து 1/4 இன்ச்சு நீங்கள் விட்டு இந்த அளவு எங்கே வருதோ அந்த இடத்துல ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த டாட் இந்த இடத்துல இருந்து இந்த இடம் வரைக்கும் இந்த மாதிரி பிடிச்சிட்டு நம்ம ஃபஸ்ட்டு மார்க் பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த மார்க் மேலே வச்சு அதிலேருந்து இது எவ்வளோ வருதோ அந்த அளவுக்கு ஒரு 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டு இந்த மாதிரி ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம ஒரு ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்கலாம். இப்போ இந்த ஸ்ட்ரைட் லைன் போட்டதுக்கப்புறம் இப்போ இந்த மாதிரி ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க. ஹூக் பட்டி சைடு இந்த மாதிரி எடுத்துட்டு இந்த டாட்ல இருந்து சைடு எவ்வளோ வருது அப்படிங்கிறத பாருங்கள். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா 2.75 இன்ச்சு வந்திருக்கு. ஸோ இதில் நம்ம ஹூக் பட்டி அடித்து திருப்புறதுக்கு ஒரு 1/4 இன்ச்சு விட்டு 3 இன்ச்சு இதில் வச்சுக்கலாம். அந்த 3 இன்ச்சு இந்த அளவு இருக்குது பார்த்தீங்களா, இந்த அளவில் இருந்து 3 இன்ச்சு இந்த மாதிரி வச்சு இதில் ஒரு மார்க் ஒன்று பண்ணிக்கலாம். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த சென்டர் பகுதி நம்ம மார்க் பண்ணோம் பார்த்தீங்களா, இந்த இடத்துல இருந்து சைடு வர்ற அளவு எவ்வளோ அப்படிங்கிறத பாருங்கள். 3.5 இன்ச்சு வந்திருக்கு. ஸோ இந்த 3.5 இன்ச்சு கூட ப்ளஸ் ஒரு 1/4 இன்ச்சு ஹூக் பட்டி அடித்து திருப்பதுக்கு ப்ளஸ் ஒரு 1/4 இன்ச்சு வச்சு 3.75 இன்ச்சு வச்சு இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி மார்க் பண்ணதுக்கப்புறம் நம்மளுக்கு எந்த அளவு கிடைக்குதோ அதுதான் நம்மளுக்கு டாட் பிடிக்க வேண்டிய அளவு. இதில் டாட்டுக்கு இந்த மாதிரி நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சைடு டாட் வந்து நம்ம எப்படி பிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பகுதிக்கும் நடுவில் பாருங்கள், கரெக்டாக 5 இன்ச்சு, 5னா 2.5 இன்ச்சு வரும். ஸோ அந்த 2.5 இன்ச்சு வச்சு நம்ம இந்த சைடு டாட்டுக்கு மார்க் பண்ணிக்கலாம். அடுத்தது ஆம் ஹோல் ரவுண்டு வந்து நம்ம குழிவாக வெட்டுறதுக்கு ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஸ்ட்ரைட் லைன் போட்டு இந்த லைனை ஒட்டினாப்பில் வர மாதிரி அல்லது லைனுக்கு உள்ளே ஒரு 1/4 இன்ச்சு உள்ளே வந்துட்டு அப்படியே அந்த லைனை இந்த மாதிரி கொண்டு போயிருங்க.
இப்போ இந்த சைடு ஆம்ஹோல் ரவுண்டில் வருது பார்த்தீங்களா, அந்த டாட்டு நம்ம இந்த சென்டர் பகுதியிலேருந்து ஆம்ஹோல் சென்டர் வருது பார்த்தீங்களா, அந்த சென்டருக்கு இந்த மாதிரி ஒரு மார்க் ஒன்று பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இந்த டாட்லேருந்து, அதாவது இந்த டாட்லேருந்து நம்ம ஒரு 1.5 இன்ச்சு தள்ளி ஃபஸ்ட்டு இந்த டாட்டை மார்க் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த இடத்துல இருந்து மறுபடியும் ஒரு 1.5 இன்ச்சு தள்ளி இந்த டாட் அளவை மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த இடத்துல நம்ம டாட் கரெக்டாக பிடிச்சோம் அப்படின்னா ப்ளவுஸ் வந்து செட் ஆயிரும். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஹூக் பட்டி எட்ஜ் இருக்குல்ல, அதாவது இந்த நெக் வர்ற இடத்துல இருந்து சைடு அளவு வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. 10 இன்ச்சு வருது. ஸோ அதே மாதிரி ஆப்போசிட் சைடு இந்த சைடும் பார்க்கணும். இந்த சைடு பார்த்தீங்கன்னா ரெடி அளவு வந்து நம்மளுக்கு 10 இன்ச்சு தான். அதாவது ஹூக் பட்டியில் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா எதுவும் விட மாட்டோம். இந்த ஐ கட்டுற இடத்துல வந்து நம்ம எக்ஸ்ட்ரா விட்டுருப்போம். அந்த எக்ஸ்ட்ராவை மைனஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி அளவு பாருங்கள். இப்போ 10 இன்ச்சு நம்மளுக்கு வந்திருக்குது. ஸோ இந்த இடத்துல இருந்து நம்மளுக்கு எவ்வளோ வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10.25 இன்ச்சு 10 இன்ச்சு நம்மளுக்கு வந்தது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம அதே 10 இன்ச்சாக வச்சோம் அப்படின்னா இந்த டாட் பிடிக்கும்போது நம்மளுக்கு அரை இன்ச்சு மைனஸ் ஆயிரும். ஸோ அதனால் நம்ம 10.5 இன்ச்சு வச்சு இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஹூக் பட்டி சைடு தையல் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த சைடு தையலில் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இதில் பட்டியை மட்டும் கழிச்சிட்டு, இந்த பட்டியில் சைடு தையல் வந்துருக்கு பார்த்தீங்களா, இந்த பட்டியை மட்டும் கழிச்சிட்டு மீதி அளவு எவ்வளவோ அதை வந்து இதில் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அதிலேருந்து தையல் தும்புக்கு எக்ஸ்ட்ரா 1/4 இன்ச்சு வச்சு இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மார்க் பண்ணதுக்கப்புறம் அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த டாட் சென்டர் டாட் பிடிச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதாவது ஃப்ரண்ட் சைடு எடுத்துக்கோங்க. சென்டர் டாட் பிடிச்சிருக்க அளவு எந்த இடத்துல இருந்து வருதோ அதில் இருந்து சைடு தையல் போட்டிருக்க அளவை இந்த மாதிரி வச்சுக்கிட்டு இதில் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ரெண்டு இடமும் சேருது பார்த்தீங்களா, அந்த இடத்துல தான் நம்மளுக்கு தையல் வரப்போகுது. ஸோ அதனால் அதிலேருந்து கொஞ்சம் நம்ம தள்ளி வச்சு இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ இந்த மாதிரி நீங்கள் டாட் வர்ற இடத்துல இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது பாயிண்ட் ஊசியை வச்சு இந்த மாதிரி நீங்கள் குத்தி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஒரு பீஸ் மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு 2 ப்ளவுஸ் 3 ப்ளவுஸ் அந்த மாதிரி கட் பண்ணிங்கன்னா அந்த ப்ளவுஸ்லேயுமே இந்த மார்க் வந்து உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த அளவுக்கு நம்ம டாட்டை பிடிச்சோம்னா கரெக்டாக வந்துடும். ஏன்னா இந்த சைடு நம்ம அறுக்காத்து போட்டு இந்த இடத்துல தான் டாட் பிடிக்கணும்னு நம்ம போட்டுட்டோம். அப்போ எந்த அளவுக்கு பிடிக்கணும் அப்படிங்கிறத இந்த பாயிண்ட் ஊசியை வச்சு நம்ம குத்திக்கிட்டோம்னா இந்த அளவுக்கு தான் பிடிக்கணுங்கிறது தைக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த மாதிரி நீங்கள் பண்ணாமல் விட்டீங்க அப்படின்னா ஒவ்வொரு தடவையும் நீங்கள் ப்ளவுஸ் எடுத்து அளவு பார்க்க வேண்டியதாக இருக்கும். ஸோ அது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த இடத்துல நம்ம நார்மலான அளவு, அதாவது ப்ளவுஸோட பேக் சைடு வந்து இந்த இடத்துல தான் நம்மளுக்கு வருது. இதிலேருந்து நம்ம அரை இன்ச்சு கூட்டியிருக்கோம் பார்த்தீங்களா? இந்த அரை இன்ச்சு வந்து நம்மளுக்கு இந்த இடத்துல சுருக்கு மாதிரி விழும். ஸோ அதனால் இந்த ஷோல்டரில் வந்து எப்போவுமே சைடு வந்து பேக்கை விட ஃப்ரண்ட்டுக்கு ஜாஸ்தியாக வந்துருச்சு அப்படின்னா ஷோல்டரில் ஒரு 1/4 இன்ச்சு கிராஸ் எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா பட்டி வந்து நம்ம வெட்டிக்கலாம். பட்டி வெட்டுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நம்ம ஸ்ட்ரைட் லைன் மார்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வச்சுட்டு ஒரு ஸ்ட்ரைட் லைன் ஒன்று போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஸ்ட்ரைட் லைன் போட்டதுக்கப்புறம் உங்களுக்கு சைடு வந்து தையல் தும்புக்கு இந்த மாதிரி ஒரு 2.5 இன்ச்சு கேப் விட்டு பட்டியை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. அதாவது சைடு இந்த தையல் வருது பார்த்தீங்களா, இந்த சைடு தையல் இந்த இடத்துல வச்சு எவ்வளோ லென்த் வருதோ அந்த லென்த்தை ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இந்த லென்த்தில் இருந்து இந்த சைடு, அதாவது ஹூக் பட்டி சைடு வருது பார்த்தீங்களா, அந்த அளவை ஃபஸ்ட்டு நம்ம இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். அதாவது இந்த மாதிரி நம்ம மார்க் பண்ணுறது இதில் வந்து 1/4 இன்ச்சு நம்ம விட்டு நம்ம இதில் மார்க் பண்ணுறோம். அடுத்தது இந்த தையல் வருது பார்த்தீங்களா, இந்த தையல் வர்ற இடத்துல இந்த மாதிரி நம்ம ஒரு மார்க் பண்ணிக்கலாம். இதில் இருந்து 1/4 இன்ச்சு நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா தையல் தும்பு வச்சு மார்க் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த சென்டர் டாட் வர்ற இடத்துல இந்த மாதிரி இழுத்து பிடிச்சிக்கோங்க. இழுத்து பிடிச்சிட்டு இந்த இடத்துல கரெக்டாக எதில் தையல் வருதோ அந்த இடத்துல ஒரு மார்க்கு, 1/4 இன்ச்சு விட்டு ஒரு மார்க்கு. அதே மாதிரியே அப்படியே வச்சுட்டு இந்த சைடு தையல் வருது பார்த்தீங்களா, அந்த சைடு தையலை இந்த மாதிரி இழுத்து வச்சுட்டு சைடு தையல் எதில் வருதோ அதில் ஒரு மார்க்கு, 1/4 இன்ச்சு விட்டு இன்னொரு மார்க்கு, இந்த சைடு ஒரு மார்க்கு, இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் பேக் சைடு வந்து ஒரு அரை இன்ச்சு இறக்கம் வச்சேன். ஸோ அந்த இறக்கத்தையும் சேர்த்து இதில் நான் மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு இந்த இடத்துல நம்ம ஒரு ஷேப் மாதிரி இப்படி கொண்டு வந்தோம் அப்படின்னா இதுதான் நம்மளுக்கு பட்டி. இதை நம்ம இப்போ கட் பண்ணி எடுத்துடலாம்.
இது வந்து ஃப்ரண்ட் சைடு, அதாவது ஹூக் பட்டி சைடு வர்றது. கீழே இந்த அளவுக்கு தான் நம்ம மடிக்க போகிறோம். ஸோ அதனால் இந்த மாதிரி இந்த அர்க்காத்து சைடும் இந்த மாதிரி அர்க்காத்து போட்டு இப்போ நம்மளுக்கு ப்ளவுஸ் இந்த மாதிரி நீங்கள் ப்ளவுஸ் கட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அளவு ப்ளவுஸில் என்ன அளவு இருக்குதோ அந்த அளவு உங்களுக்கு துல்லியமாக வரும். எந்த ஒரு மாற்றமுமே இருக்காது. நீங்கள் இந்த அளவு ப்ளவுஸ்லேருந்து ஏதாவது ஒன்று மாற்றி வச்சிட்டிங்க அப்படின்னா, அதாவது இந்த ப்ளவுஸ் தான் அளவுக்கு அப்படின்னு கொடுத்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த அளவு ஃபுல்லாக கரெக்டாக இருக்கும். இதுலேருந்து நம்ம ஏதாவது ஒரு சின்ன சேஞ்ச் பண்ணால் கூட அது வந்து ஃபுல் ப்ளவுஸுமே பாதிக்கும். இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறதா இருந்ததுன்னா நம்ம இந்த கணக்கு வந்து நம்மளுக்கு தெரியும். ஆனால் இந்த கணக்கை விட இந்த கையளவு வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குன்னு வச்சுக்கிடுவோமே, அந்த மாதிரி வச்சுட்டாங்க அப்படின்னா அவங்களோட உடம்புக்கு அதையே போட்டு போட்டு பழகிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியே நம்ம தைச்சாதான் அவங்களுக்கு வந்து கரெக்டாக வரும். நம்ம அதில் வந்து சேஞ்ச் பண்ணணும் அப்படின்ட்டு நம்ம மாற்றி வச்சு அவங்களுக்கு அது சின்னதாகிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து அவங்க ஒரு கம்ப்ளைண்ட்டாக பார்த்துட்டாங்க அப்படின்னா அவங்களே வச்சு காமிப்பாங்க. ஏன்னா ஆல்ரெடி எனக்கு நடந்திருக்குது இந்த மாதிரி கையை வந்து இப்படி வச்சு பார்த்துட்டு அவங்களுக்கு வந்து நம்ம சொன்னால் புரியாது அவங்களுக்கு. இந்த மாதிரி நம்ம அவங்க கையை வச்சுட்டு இந்த இறக்கம் வந்து ஜாஸ்தியாக வந்திருக்கு அப்படிங்கிறதையே கம்ப்ளைண்ட்டாக நம்மளுக்கு சொல்லுவாங்க. ஸோ அதனால் அளவு ப்ளவுஸ் எப்போவுமே கொடுத்தாங்கன்னா அந்த அளவு ப்ளவுஸில் என்ன இருக்கோ அதை அப்படியே இந்த மாதிரி மார்க் பண்ணி நம்ம கட் பண்ணுறது ரொம்பவே நல்லது. நீங்கள் அதிலேருந்து மாற்றிட்டீங்க அப்படின்னா அதுவே அவங்களுக்கு பெரிய கம்ப்ளைண்ட் ஆயிரும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் அளவு ப்ளவுஸை வச்சு எப்படி கட் பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்த்தாச்சு.